ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல சூப்பரான collections தாங்க பார்க்க போறோம். இந்த collections எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் டாப் collections தாங்க. லோ ரேஞ்ச் குர்த்தில short top collections, jeans, leggings, Patiala அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வியர் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராகவே காமிச்சிடும். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. சூப்பர்பான கலெக்ஷன். நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா இப்போ சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்கு. ஸோ ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க வாட்ஸ்அப் ஆர் கால் ஃபெசிலிட்டிஸ்மே அவைலபிளா இருக்கும். உங்களுக்கு டைமிங் ஆகட்டும் இல்ல பேமெண்ட், உங்களுக்கு சேலரி டீடைல்ஸ் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் ஆர் கால்லேயே உங்களுக்கு சொல்லிடுவோம். நம்ம ஷாப் எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல 5 கார்னர் டு உக்கடம் போற ரோடு, கதிர்பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல லொக்கேட்டா இருக்கு. உப்பு கோவிலுக்கு பக்கத்துலேயே. லொகேஷன் வேணும்னா வாட்ஸ்அப்ல லொகேஷன் ஒரு மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு லொகேஷன் ஷேர் பண்ணிடலாம். ஸோ இந்த collections பாத்தீங்கன்னா ஆர்கான்ஸால செம்ம ஸ்டைலிஷான Dress. 1200க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த குர்த்தி வித் ஷாலோட, ஆர்கான்சா ஷாலோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 999 ருபீஸ் மட்டும் தாங்க. ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. பேக் சைடுமே இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கோம் வித் லைனிங்கோட. செம்ம ஸ்டைலிஷான Dress with full lining. அதுலயே பாத்தீங்கன்னா Black colour combination செம்மையா இருக்குங்க. Black colour, wow, ரொம்ப எலிகண்டான கலெக்ஷன். வித் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஆர்கான்சா ஷாலோட பேக் சைடுமே உங்களுக்கு அதே ஒர்க் தான். செம்ம ஸ்டைலிஷான Dress. Rate just 999 மட்டும்தான். இதுல நீங்க எந்த மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் கலர் காம்பினேஷன், செம்ம ஸ்டைலிஷான காம்பினேஷன். ஸோ இதெல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர்பான டிசைன். கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்க கலர்ஸ் இந்த டைம் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாமே எலிகண்டான பேட்டர்ன். ஸோ ரொம்ப சூப்பர்பான கலர் காம்பினேஷன் வித் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு navy blue colour, sorry, wine colour combination. So இது பாத்தீங்கன்னா வைன் கலர்ல செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ், ரொம்ப எலிகண்டான collection. Just thousand, sorry, 999 மட்டுமே. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே எலிகண்டான ஆர்கான்ஸால பிங்க் கலர் காம்பினேஷன். வியர் பண்றதுக்கு ரொம்ப ஸ்டைலா இருக்கும். இந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன்ல கொடுத்துருக்காங்க வித் ஷாலோட. ஷால் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஹெவி சூப்பர்வான டிசைன். ஃபுல்லாவே ஷால் எல்லாம் செம்ம heavy. Just rate 999 rupees மட்டும்தாங்க. ஸோ இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. பேக் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஸ்டைலிஷான யூனிக்கான பேட்டர்ன். ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பான டிசைன். ஸோ ரொம்ப எலிகண்டான கலர் காம்பினேஷன் வித் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஷாலோடைய ஜஸ்ட் 999 ருபீஸ் மட்டும் தான். பேக் சைடுமே உங்களுக்கு அதே டிசைன். ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸ் அதுவும் இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா நீங்க வெளியில எல்லாமே இந்த மாதிரி collections ஆர்கான்ஸால ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸ்னு போகும்போதே பார்த்தீங்கன்னா 2000க்கு மேலே தான், 2000ஏ கம்மி தான். ஸோ அதுக்கு மேலே தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இதோட ரேட் ஜஸ்ட் 999. பேக் சைட்லயுமே பாருங்க, ரொம்ப ஸ்டைலிஷான colour combinations and onion colour combination, onion with lavender combination, செம்ம ஃப்ளாரல் டிசைன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், எந்த ட்ரெஸ் எடுக்கணும்னே கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா பேக் சைடுமே உங்களுக்கு அதே மாதிரி டிசைன்ல ரொம்ப சூப்பர்பான collections வித் லைனிங்கோட இந்த மாதிரி உங்களுக்கு ஆர்கான்சா ஷாலோட கொடுத்துருக்கோம். சூப்பர்பான கலர் காம்பினேஷன். லைட் கலர் விரும்புறவங்க தாராளமா நீங்க அந்த குர்த்தி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, அதுலயே உங்களுக்கு டார்க் கலர் சார்ட், செம்ம ஸ்டைலிஷான கலர்ஸ் வித் ஷாலோட அவைலபிளா இருக்கு. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் இது எல்லாமே பாருங்க, ரொம்பவே சூப்பர்பான டிசைன், ஜஸ்ட் 999 வித் பாத்தீங்கன்னா ஷாலோட, 999 வித் ஆர்கான்சா ஷாலோட. பேக் சைடுமே உங்களுக்கு இதே டிசைன், செம்ம ஸ்டைலிஷான யூனிக்கான பேட்டர்ன். கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இதுல எக்கச்சக்க கலர்ஸ்மே அவைலபிளா இருக்கு. இந்த ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப சூப்பர்பா இருக்கும். ஒயிட் கலர் ஃபிளாரல் டிசைன், பேக்லயுமே பாத்துங்க அதே டிசைன் தான் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அகெயின் நிறைய பல்கா ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஏன்னா அவ்வளோ டிமாண்டட் கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு பீசஸ்மே பாத்தீங்கன்னா ரொம்பவே டிமாண்டட் கலெக்ஷன்ஸ். ஃபுல் ஸ்லீவ்ல கொடுத்துருக்கோம். ஸோ ஃபுல் ஸ்லீவ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எல்லா ட்ரெஸ்லயுமே பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்லீவ்ஸோட ரொம்பவே ஸ்டைலிஷான பேட்டர்ன், ஜஸ்ட் 999 ருபீஸ் மட்டும்தான். டிசைன் எலிகண்டான பேட்டர்ன், இந்த மாதிரி நல்ல கிராண்டான ட்ரெஸ், சூப்பர்பான டிசைன்ல இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்லீவ்ஸ் பாத்தீங்கனாலே தெரியும், பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்ஸ்ல அவைலபிளா இருக்கு. பேக் சைடுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டை அண்ட் டைல சிங்கிள் கலர் தான் அவைலபிளா இருக்கு, ஜஸ்ட் 999. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர்பான டிமாண்டட் collections, ஃபிளாரல் டிசைன்ல ரொம்பவே சூப்பர்பான டிசைன். ரேட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 950 ருபீஸ் மட்டும்தாங்க. பேக் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே பேட்டர்ன்லயே ஒர்க் பண்ணிருக்கோம். செம்ம ஸ்டைலிஷான Dress. Next super demanded pastel colour shades, ரொம்பவே எலிகண்டான கலர் ஷேட்ஸ், நல்ல ஃபிளாரல் வரும், சூப்பர்பான டிசைன். ஸோ செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ். பேக் சைடுமே உங்களுக்கு அதே பெட் ஒர்க் தான். ஸோ ரொம்ப எலிகண்டான சூப்பர் டிமாண்டட் பீஸ். ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 950. ஸோ இதுல கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு pastel colour shade, biscuit colour காம்பினேஷன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. செம்ம சூப்பர்பான ஃபுல் ஃபிளாரல்லையுமே கொடுத்துருக்கோம். ரொம்பவே எலிகண்டான கலெக்ஷன். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலர் லாவெண்டர் கலர் காம்பினேஷன்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 950 மட்டும் தாங்க. மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக். பாத்தீங்கன்னா on demanded function wear kurtis, ரொம்பவே கிராண்டான ட்ரெஸ், ரொம்பவே சூப்பர் கிராண்டான கலெக்ஷன். ஸோ ட்ரெஸ் ஃபுல்லாவே ஒர்க். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 ஸ்லீவ்ஸோட அவைலபிளா இருக்கும். பேக் சைடுமே உங்களுக்கு அதே டிசைன்.
ஜஸ்ட் 1200 ருபீஸ் மட்டும் தாங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தான் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு பேட்டர்ன் இந்த வீடியோல ஒவ்வொரு டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, கிராண்டான ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸ். இவ்வளோ கிராண்டான கலர் காம்பினேஷன் அண்ட் டிசைன்ஸ் உங்களுக்கு சான்ஸே இல்லை. வித் பெல்ட்டோட, ஹிப் பெல்ட்லயுமே பார்த்தீங்கன்னா original mirror work, just 1200. Back சைடுமே உங்களுக்கு பிளெயின் கிடையாது, அதே டிசைன் தான். ஒர்க் எல்லாமே அதே டிசைன் தான். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே colours. Just 1200 rupees மட்டும்தாங்க. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். Super demanded collection, just 1200 மட்டுமே. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் அப்புறம் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே.